சின்னநாயன் போறப்பே செல்வ திருமுகமே,
சின்னநாயன் புறப்பி செல்வ திருமுகமே,
பெரிய நாயன் போறப்பே பேசா திருமுகமே,
பெரிய நாயன் புறப்பி பேச திருமுகமே,
நாயிருக்க வீடு இருக்க வீரமான சொந்த மச்சான்,
நாடு இருக்க வீடு இருக்கும் வீரமலை சொந்தோ மச்சான்,
நாட்டில செத்து இருந்தா நாலு பேர் நல்லவருண்டு,
நாட்டிலே செத்து இருந்தால் நாலு பேரு உண்டு மன்னா,
ஊரில செத்து இருந்தா உற்றார் உறம்பரையோ,
ஊரில செத்து இருந்தால் சுற்றார் ஓரம்பரையும்,
அம்பே கையில் இருக்க ஆந்திரம் சொந்ததென்ன,
அம்மே கையிலே இருக்கும் ஆத்திரங்கள் சோந்தரன்னா,
பிள்ளை கையில் இருக்க வீரியங்கள் சொந்ததென்ன
வில்லே கையிலே இருக்கும் விதி என்ற சோந்தரன்னா,
என்று இறந்து போன இறந்து போன அண்ணனுடைய கச்சையை வாங்கி பார்த்துவிட்டு கத்தி கதறி அழுது தங்கம்.
அம்பே கை. ஆஹா, அப்படியே வண்டி விட்டு தெண்டலிட்டு அழுது இருக்கும் பொழுது தாயார் பெரிய கன்னியம்மன் சொன்னார், கண்ணே நகமணியை கட்டி இங்கேயே அழுது நாட்டில் உங்க அண்ணாமலை பட்டகாலத்தை தேடி போக வேண்டும். ஐவன காட்டிலே இதோ வெங்கட்சாமி மேடு இருசாணி மூளை பள்ளிமலை தொந்தரலே அந்நாதியர்கள் பட்டணத்தை தேடி பிறப்பிடங்கள் போகலாம் என்று மகாமுனியும் ஏழு பேர் கன்னிமார்களும் வாத கருப்பணனும் திரைக்கமலை அண்ணாவியும் தாயார் பெரிய காண்டியம்மன் அவர்களும் உத்தமா பத்தினி அழைச்சு கொண்டு குருவண்டாமரத்து வழியாக தவசு உச்சிமலையிலிருந்து நேர் கீழே கீழே வந்து குருவண்டாம்பள்ளம் வெங்கட்சேரி ஐவனம் தேடி வந்து கொண்டிருக்கிறார். அண்ணா
அண்ணா இங்கே வந்து அந்த இடத்திலே தங்கம் நான்கு பேரும் இறந்து கிடப்பதை பார்க்கிறார். பார்த்துவிட்டு இந்த வனத்திலே வந்து இப்படி மாண்டு கிடக்கிறீர்களே அண்ணா, அண்ணா என்ன செய்வேன் ஏது செய்வேன், என்ன செய்வேன் ஏது செய்வேன், என்னை விதிப்படியோ, என்ன செய்வேன் ஏது செய்வேன், எங்களை விதிப்படியோ, வண்ண போறப்பே அண்ணா வளநாட்டுக்காரே வளநாட்டுக்காரே.
என்ன செய்வேன் ஏது செய்வேன் எந்த விதிப்படியோ, என்ன செய்வேன் ஏது செய்வேன் எந்த விதிப்படியோ, வண்ண பிறப்பேன்னா வளநாட்டுக்காரரை வளநாட்டுக்காரரை.
என்னை என்று தேடுவேனோ என் வீராதி அண்ணர்களை, எங்கே என்று தேடுவேனோ என் வீராதி அண்ணர்களை. வந்த போறப்பே அண்ணா வடநாட்டுக்காராளா, வடநாட்டுக்காராளா.
ஏனண்ணா அண்ணா
நான் தானா பெண் பிறந்தேன், நான் தானா பெண் பிறந்தேன், நாட்டில் ஒரு பெண் இல்லையோ.
ஐயோ
நான் தானா பெண் பிறந்தேன், நாட்டில் ஒரு பெண் இல்லையோ. யாரை துணை கிடைப்பேன், இனி யாரை தஞ்சம் என்பேன், இனி யாரை தஞ்சம் என்பேன்.
அண்ணா யாரை துணை பிடிப்பேன் இனி யார தஞ்சம் என்பே, யாரை துணை பிடிப்பேன் இனி யார தஞ்சம் என்பே. பிறந்தேன் நாட்டில் ஒரு பெண் இல்லையோ, நாட்டில் ஒரு பெண் இல்லையோ.
என் அண்ணா என் அண்ணா இருக்க பறக்க விட்டு யமலோகம் சேர்ந்ததென்ன, இருக்க பறக்க விட்டு யமலோகம் சேர்ந்ததென்ன, பறக்க பறக்க விட்டு பரலோகம் சேர்ந்ததென்ன, பரலோகம் சேர்ந்ததென்ன.
ஏனண்ணா ஏனண்ணா ஐயோ இருக்க பறக்க விட்டு எமலோகம் போனதென்ன, இருக்க பறக்க விட்டு எமலோகம் போனதென்ன, பறக்க பறக்க விட்டு பரலோகம் போனதென்னோ, பரலோகம் போனதென்ன.
என்னம்மா கொடுத்த வரத்திலதான் குறவு வந்து சேர்ந்ததென்ன, கொடுத்த வரத்திலதான் குறவு வந்து சேர்ந்ததென்ன, தந்த வரத்திலதான் தவறு வந்து நேர்ந்ததென்ன, தவறு வந்து நேர்ந்ததென்ன.
என் தாயே ஏன் அம்மா ஐயோ கொடுத்த வரத்திலதான் குறவு வந்து சேர்ந்ததென்ன, கொடுத்த வரத்திலதான் குறவு வந்து சேர்ந்ததென்ன, தந்த வரத்திலதான் தவறு வந்து சேர்ந்ததென்னோ, தவறு வந்து சேர்ந்ததென்ன?
மண்ணுக்கு இரண்டானோ மலையாள பெண்ணொருத்தி, மண்ணுக்கு இரண்டானு மலையாள பெண்ணொருத்தி, ஒண்ணுக்கு இரண்டானு சோதனைக்கு பொன்னொருத்தி, சோதனைக்கு பொன்னொருத்தி.
மண்ணுக்கு இரண்டானு மலையாள பொன்னொருத்தி, மண்ணுக்கு இரண்டானு மலையாள பொன்னொருத்தி, சொல்லுக்கு இரண்டானோ சோதனைக்கு பொன்னொருத்தி, சோதனைக்கு பெண்ணொருத்தி.
என்ன கூரை செய்தாயம்மா, என்ன கூரை செய்தாயம்மா எந்தாய ஈஸ்வரியே, என்ன கூரை செய்தாயம்மா எந்தாய ஈஸ்வரியே, பெற்றவளே தாமரையே, பேரு வச்ச செல்வி தேவி, பேரு வச்ச செல்வி தேவி.
ஏனம்மா என் தாயே, என்ன கூட செய்தாயம்மா என் தாயே ஈஸ்வரியே, என்ன கூட செய்தாயம்மா என் தாயே ஈஸ்வரியே, என் தாயே ஈஸ்வரியே, என் தாயே ஈஸ்வரியே.
நான் தானா பெண் பிறந்தேன், நான் தானா பெண் பிறந்தேன், நாட்டில் ஒரு பெண் இல்லையோ, பண்ண போறப்பே அண்ணா வடநாட்டுக்காரனே, வடநாட்டுக்காரனே.
அண்ணா நான் தானா பெண் பிறந்தேன், நாட்டில் ஒரு பெண் இல்லையோ, நான் தானா பெண் பிறந்தேன், நாட்டில் ஒரு பெண் இல்லையோ, பண்ண புறப்பே அண்ணா வடநாட்டுக்காரா, வடநாட்டுக்காரா.
என்னவென்று சொல்வேன் அம்மா, என்னவென்று சொல்வேன் அம்மா, என்னவென்று சொல்வேன் அம்மா எந்தாய ஈஸ்வரியே, சிங்க போறப்பே அண்ணா சீர்கொடுக்கும் என் போறப்பே, சீர்கொடுக்கும் என் போறப்பே.
என்ன வேணாம் ஏனம்மா, என்னவென்று சொல்வேனம்மா என் தாயே ஈஸ்வரியே, என்னவென்று சொல்வேனம்மா என் தாயே ஈஸ்வரியே, அண்ணா என் பேயண்ணா சிறுகுனுக்கு என் புறப்பே, சிறுகுனுக்கு என் புறப்பே.
கட்டி பிடிச்சழுது கணங்கூரலை விட்டழுது, கட்டி பிடிச்சழுது கணங்கூரலை விட்டழுது, உத்தமி பத்தினியும் ஒரு சொல்லு வாசகியோ, சொல்லு வாசகியோ.
கட்டி பிடிச்சழுது கனகுரலை விட்டழுது, கட்டி பிடிச்சழுது கனகுரலை விட்டழுது, சேர்த்தி பிடிச்சழுது திருகுரலை விட்டழுது, திருகுரலை விட்டழுது.
அம்மா, என் தாயே ஈஸ்வரியே, இந்த வெங்கச்செல்லி மேட்டில ஒன்றாக பிறந்து ஒரு முளைப்பால் உண்டோம், சேர பிறந்து செவ்வப்பால் உண்டோம், கூட பிறந்து கூட்டுப்பால் உண்டோம். அம்மா, என் கூட பிறந்த இந்த மூன்று பேரும் இங்கு செத்து கிடக்கிறார்களே, நான் என்னவென்று சொல்லி அழுவேன்? யாரை துணை கழைப்பேன் அம்மா, யாரை துணை கழைப்பேன்?
தங்கமே, ஆண்டாண்டு அழுதார்கள் ஆண்டவர்கள் வரப்போவதில்லை. என்ன செய்வது, என்ன செய்வது அண்ணா தங்கமே?
அம்மா,
கண்ணே,
இவர்களோடு இந்த பதினாறு வருடம் தான் நான் பிறந்து வளர்ந்து வந்தேன்.
ஆஹா
சேர பொறப்பமுன்னா சில கோடி காலமாகும், சேர பிறப்பமுன்னா சில கோடி காலமாகும், ஒன்னா பொறப்பமுன்னா ஒரு கோடி காலமாகும், ஒரு கோடி காலமாகும்.
ஏனண்ணா ஏனண்ணா, ஐயோ சேர பிறப்பம் என்ன சில கொடி காலமாகும், சேர பிறப்பம் என்ன சில கொடி காலமாகும், பொன்னா பிறப்பம்னா ஒரு கோடி காலமாகும், ஒரு கோடி காலமாகும்.
ஐயோ சின்ன புறப்பேன்னா சீர்கொடுக்கும் என் புறப்பே, சின்ன புறப்பேன்னா சீர்கொடுக்கும் என் புறப்பே, வண்ண புறப்பேன்னா வடநாட்டுக்காரனே, வடநாட்டுக்காரனே.
சின்ன புறப்பேனா செருடுக்கு என் புறப்பே.